வணக்கம். இந்த பதிவில் கோயில் சம்பந்தப்பட்ட கனவு பலன்களை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கோவிலில் கும்பாபிஷேகம் நடப்பது போல கனவு கண்டால் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கோயில்களில் ஒருவருக்கு காசு கொடுப்பது போல் கனவு வந்தால் இதுவரை இருந்த துன்பங்கள் விளங்கி பொருள் சேர்க்கை ஏற்படும். கோயில் திருவிழாவை சுற்றி பார்ப்பது போல் கனவு கண்டால் வீடு வாகனம் வாங்கும் யோகம் கிடைக்கும். கடனும் வாங்க நேரிடலாம். இருப்பினும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கோயில் திருவிழாவில் யாரையோ தேடுவது போல கனவு கண்டால் குடும்பத்தில் விரிசல் மற்றும் தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும். கோயில்களில் இருக்கும் பாம்பு புற்று கனவில் வந்தால் புதிய முதலீடுகளில் கவனம் தேவை என்பதை குறிக்கிறது. கோயில் யானையை கனவில் கண்டால் அரசாங்க உதவி கிடைக்கும். கோவில் யானை மாலை போடுவது போல் கனவு கண்டால் பிரிந்த கணவன் மனைவி உறவு மேம்படும். பதவி உயர்வு ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். கோயில் குளத்தில் தலை முழுகுவது போல் கனவு வந்தால் துன்பங்கள் அகலும் என பொருள். கோயிலுக்குள் செல்ல முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொள்வது போல் கனவு வந்தால் எதிர்பாராத பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்ள தவிக்கப் போகிறீர்கள் என்ற பொருளாகும். சிவன் கோயில், பெருமாள் கோயிலை கனவில் கண்டால் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கோயிலில் அமர்ந்திருப்பது போல கனவு வந்தால் செய்யும் செயலில் மேன்மை ஏற்படும். கோவிலில் தீபாராதனை காட்டுவது போல கனவு வந்தால் சுப செய்திகள் கிடைக்கும். கோவிலில் வேப்ப இலை அல்லது வேப்ப மரத்தை கனவில் கண்டால் குலதெய்வத்தின் பரிபூரண அருளானது கிடைக்கும். கோயில் உண்டியலில் பணம் போடுவது போல் கனவு வந்தால் மேன்மையான சூழல் கிடைக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.